பொங்கல் பண்டிகை ஒரு சிறுவர் கதை. ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் கண்ணன் என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அவன் மிகவும் கேள்விகள் கேட்கும் புத்திசாலி. ஒரு நாள் கண்ணன் தன் தாத்தாவிடம் கேட்டான். கண்ணன், தாத்தா, நாம ஏன் ஒவ்வொரு வருடமும் பொங்கல் கொண்டாடுறோம்? தாத்தா சிரித்தபடி சொன்னார். தாத்தா, அதுக்கு பின்னாடி ஒரு அழகான கதை இருக்கு கண்ணா. வா, சொல்லட்டுமா? கண்ணன் மகிழ்ச்சியுடன் தலையாட்டினான். சூரியனுக்கு நன்றி. மிகவும் பழங்காலத்தில் மக்கள் விவசாயம் செய்து வாழ்ந்தார்கள். சூரியன் உதித்தால்தான் பயிர்கள் வளரும், நெல் விளையும். அதை உணர்ந்த மக்கள் சொன்னார்கள், இந்த சூரியனுக்கு நன்றி சொல்லணும். அவர்கள் புதிதாக விளைந்த நெலால் பால், வெல்லம் சேர்த்து ஒரு இனிப்பு உணவை செய்தார்கள். அந்த உணவு பொங்கிப் பெருகியது. அப்போது எல்லாரும் மகிழ்ச்சியுடன் கூச்சலிட்டார்கள். பொங்கலோ பொங்கல்! அந்த நாளே தைப்பொங்கல் என்ற பெயரில் ஒரு பண்டிகையாக மாறியது. மாடுகளின் உதவி. அடுத்த நாள் கண்ணன் தாத்தா சொல்லினார், கண்ணா, மாடுகள் இல்லை என்றால் நிலத்தை உழ முடியாது. மாடுகள் நிலத்தை உழுதன, விவசாயிக்கு உதவின. அதனால் மக்கள் மாடுகளை குளிப்பாட்டி, மாலைகள் அணிவித்து அவற்றுக்கும் பொங்கல் வைத்தார்கள். அந்த நாள் மாட்டுப் பொங்கல் என்று அழைக்கப்பட்டது. போகி, பழையதை விட்டு புதியதை. தாத்தா, போகி என்றால் என்ன என்று கண்ணன் கேட்டான். தாத்தா சொன்னார், போகி என்பது பழையதை விட்டு புதிய நல்ல பழக்கங்களை ஏற்றுக்கொள்ளும் நாள் கண்ணா. அதனால் மக்கள் பழைய பொருட்களை அகற்றி வீட்டை சுத்தம் செய்தார்கள். காணும் பொங்கல். பொங்கலின் கடைசி நாள் காணும் பொங்கல். அந்த நாள் உறவினர்கள் சந்தித்தார்கள், நண்பர்களுடன் விளையாடினார்கள், இயற்கையை ரசித்தார்கள். கண்ணன் குடும்பத்துடன் வெளியே சென்றான். அவன் மனம் மகிழ்ச்சியில் நிரம்பியது. பொங்கல் எப்போது உருவானது? கண்ணன் மீண்டும் கேட்டான். தாத்தா, இந்த பொங்கல் எப்போ ஆரம்பிச்சது? தாத்தா மெதுவாக சொன்னார், கண்ணா, இதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஆண்டு இல்லை. ஆனா 2000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தமிழர்கள் இந்த பண்டிகையை கொண்டாடினார்கள். கதையின் கருத்து. கண்ணன் சிரித்தபடி சொன்னான், இப்போ எனக்கு புரியுது தாத்தா. பொங்கல் என்பது சூரியனுக்கு நன்றி சொல்ல, விவசாயியை மதிக்க, இயற்கையை நேசிக்க கொண்டாடுற பண்டிகை. தாத்தா மகிழ்ச்சியுடன் கண்ணனை அணைத்தார். முடிவு. அன்றிலிருந்து கண்ணன் ஒவ்வொரு பொங்கலுக்கும் சூரியனை பார்த்து சொல்வான், நன்றி சூரியனே, நன்றி இயற்கையே, வாழ்க பொங்கல்.